ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் மாலை வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? எல்லாரும் வந்து ஒரு 9 டேஸ் பொங்கல் லீவ் எல்லாருமே சூப்பராக என்ஜாய் பண்ணியிருப்பீங்க. ஸோ இப்போது இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்மளுடைய வீடியோஸில் வந்து கண் சம்பந்தப்பட்ட நோய்க்கு எல்லாமே வந்து எப்படி ட்ரீட்மெண்ட் கொடுக்குறதுன்றதை பார்க்கலாம். ஸோ இப்போ நிறைய பேருக்கு என்னுடைய வீடியோஸ் பார்த்தா நிறைய பேருக்கு டவுட் வரும், நோய்க்கு இவர் என்ன ட்ரீட்மெண்ட் பண்ண போகிறாருன்னு சொல்லி. ஆக்சுவலாக நான் வந்து ஒரு அக்குபஞ்சர் டாக்டர். நான் என்ன எப்படி இந்த யூடியூப் எப்படின்றது கேட்டீங்க அப்படின்னா, அக்குபஞ்சர் வந்து என்னுடைய ப்ரொஃபஷன், யூடியூப் என்னுடைய பேஷன். ஸோ அதனால தான் நான் வந்து இந்த மாதிரி யூடியூப்லாம் பண்ணேன். ஸோ ஓரளவுக்கு நம்மளுக்கு சப்ஸ்கிரைப்லாம் வந்திருக்கு. அதனால இன்றைக்கி நம்ம லைவாக என்ன பண்ணுறோம் அப்படின்னா, இந்த மாதிரி ட்ரீட்மெண்ட்டு கண்ணுக்கு சம்மந்தப்பட்ட நோய்க்கு சம்மந்தப்பட்ட ட்ரீட்மெண்ட் வந்து நம்ம கொடுக்குறோம். ஸோ கண்ணுக்கு என்னென்ன மாதிரியான நோய் எல்லாமே நம்ம ட்ரீட்மெண்ட் கொடுக்குறோம் அப்படின்னா, அதாவது கண்ணிலேருந்து நீர் தண்ணி வந்துக்கிட்டே இருக்கும் இல்லையா? ஸோ அந்த டிசீஸ்க்கு நம்ம ட்ரீட்மெண்ட் கொடுக்கலாம். அதே மாதிரி வந்து கிட்ட பார்வை, தூர பார்வை, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா கண்ணில் வந்து ஒரு இன்ஃப்ளமேஷன் அப்படின்னா அதாவது அலர்ஜிஸ்னால ஏற்படுற இன்ஃப்ளமேஷன். அதே மாதிரி வந்து இந்த காட்ராக்ட்னு சொல்லக்கூடிய விஷயம், அதே மாதிரி வந்து குளுக்கோமா அப்படின்ற சொல்லக்கூடிய விஷயம். ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே வந்து நோய்கள் எல்லாமே வந்து நம்ம இந்த அக்குபஞ்சர் ட்ரீட்மெண்ட்டில் ஈஸியாக வந்து நம்ம ட்ரீட்மெண்ட் பண்ணலாம். ஸோ அது எப்படி பண்ணலாம் அப்படின்னா, நம்ம வந்து நிறைய ஸோ அது எப்படின்னா, இப்போ நம்ம கண்ணை சுற்றி வந்து நீடில் போடுவோம். நிறைய பேருக்கு டவுட் இருக்குது, கண்ணை சுற்றி நீடில்னா அதாவது கண்ணில் நீடில் போடுவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு. ஆக்சுவலாக வந்து கண்ணில் நீடில் கிடையாது, கண்ணுக்கு வெளிப்புறமாக தான் நம்ம நீடில் போடுவோம். ஸோ அந்த நீடில் போடுறதுனால பார்த்தீங்கன்னாக்கா ஒரு அதாவது நம்மளுக்கு இருக்கிற அந்த டிசீஸ் எல்லாமே க்யூர் ஆகுது. ஸோ இதெல்லாமே வந்து ப்ரூவன். சைனாவை பொறுத்த வரைக்கும் அங்கே வந்து எந்த விதமான அலோபதிக் மெடிசின்ஸ் எல்லாம் அவ்வளோ சீக்கிரம் எடுக்க மாட்டாங்க. ஸோ அங்கே வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே வந்து அக்குபஞ்சர் ட்ரீட்மெண்ட்டு தான் எடுப்பாங்க. ஸோ இன்றைக்கி என்னுடைய பையன் மிஸ்டர் சையத் ஆகிப் அவரை வச்சு தான் வந்து இன்றைக்கி Treatment நம்ம டெமோ காட்ட போகிறோம்.
Hi friends.
இந்த நீடில் எதுக்காக நம்ம வந்து சையத் ஆகிஃபை வச்சு நம்ம ட்ரீட்மெண்ட் பண்ணுறோம்னா, குழந்தைங்களுக்கும் நாங்கள் வந்து கிளினிக்கில் வந்து ட்ரீட்மெண்ட் கொடுத்துட்டு இருக்கிறோம். ஸோ அது வந்து நிறைய பெரியவங்க வந்து நிறைய பேர் பயப்படுறாங்க, ஐயோ கண்ணில் நீடில் போடுவாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த பயம் போக்குறதுக்காக மட்டும்தான் வந்து இந்த மாதிரியான நம்ம நீடில் போடுறது. ஸோ அது எப்படி நீடில் நம்ம போடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு நான் காட்டுறேன் பாருங்க.
டயபெட்டிக் பேஷண்ட்ஸ்க்கு எல்லாருக்குமே பார்த்தீங்க அப்படின்னா ரெட்டினோபதி அப்படின்ற ஒரு டிசீஸ் எல்லாமே வருது. ஸோ அதாவது ஒரு காலகட்டத்துக்கு அப்புறம் அவங்களுக்கு வந்து இந்த கண் பார்வை எல்லாமே வந்து மங்கி போயிடும், சரியா தெரியாது. அந்த நேரத்தில் பார்த்தீங்க அப்படின்னா கண்ணுக்கு வந்து சர்ஜரி எல்லாமே எடுக்கிறாங்க. ஸோ அந்த சர்ஜரி எல்லாமே நம்ம வந்து அவாய்ட் பண்ணலாம். ஃப்யூச்சரில் வர்ற அந்த மாதிரி ப்ராப்ளமை வந்து நம்ம அவாய்ட் பண்ணலாம். அக்குபஞ்சரை பொறுத்த வரைக்கும் இது வந்து ஒரு ப்ரிகாஷனரி ட்ரீட்மெண்ட்டு. ஸோ நீங்கள் அதாவது வருமுன் காப்போம் அந்த முறையில் தான் இந்த ட்ரீட்மெண்ட்டை நம்ம எடுத்துக்கலாம். ஸோ அதாவது எனக்கு ஃப்யூச்சரில் இப்போ எனக்கு டயபெட்டிக் இருக்குது, ஸோ இதனால எனக்கு ஃப்யூச்சரில் இந்த மாதிரி ப்ராப்ளம்லாம் வருமே அப்படின்னா கண்டிப்பாக நோய் வந்து யாருக்கு எப்படி வரும்ன்றதெல்லாம் சொல்ல முடியாது. அதனால நோய்கள் வந்து பலவிதமாக இன்னைக்கு வந்து வந்துக்கிட்டு இருக்கு, டிசைன் டிசைனாக வந்துக்கிட்டு இருக்கு. ஸோ அந்த மாதிரி டிசீஸை வந்து நம்ம மெடிசனே இல்லாமல் இந்த மாதிரி அக்குபஞ்சர் ட்ரீட்மெண்ட்டில் நம்ம க்யூர் பண்ணிக்கலாம். ஸோ இந்த அக்குபஞ்சர் ட்ரீட்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும் no medicine, no side effects. So இதுதான் அந்த நீடில், நல்லா பார்த்துக்கோங்க, இதுதான் அந்த நீடில். ஸோ இந்த மாதிரி சின்ன நீடில் வச்சு நம்ம ட்ரீட்மெண்ட் கொடுக்க போகிறோம் குழந்தைங்களுக்கு எல்லாமே. ஸோ இது மாதிரி கொஞ்சம் பெரிய நீடில் எல்லாமே இருக்குது பெரியவங்களுக்கும். இப்போ மிஸ்டர் சையத் ஆக்கிஃப்க்கு வந்து நம்ம நீடில் போட்டு நம்ம டெமோ காட்ட போகிறோம், சரிங்களா? ஆக்கிஃப் ஹாய் சொல்லுங்க.
சொல்லிட்டேனே.
சொல்லிட்டீங்களா? நம்ம நீடில் போடலாமா? ஆ, உங்களுக்கு பயம் இல்லையா?
போடலாம். பயம்தான் இருக்கு.
பயம் இருக்கா? எதுக்கு பயம்?
பள்ளிக்கொண்டு.
வலிக்குன்னு. கண்டிப்பாங்க. என்னன்னா அதாவது ஸ்கின்னை தொலைச்சிக்கிட்டு உள்ளே போகும்போது லைட்டாக பெயின் இருக்க தான் செய்யும். பட் ஒன்ஸ் இது வந்து உள்ளே போயிடுச்சுன்னா பெருசாக வலி எல்லாமே இருக்காது. ஸோ அதுதான் ஆக்கிப் வந்து சொல்றாரு, அதானே? ஆமாம். சரி, இப்போ நம்ம நீடில் போடலாம் பாருங்க, சரியா? அவ்வளோதான், ஒரு நீடில் வந்து போட்டாச்சு. அடுத்த நீடில் போட போகிறோம் பாருங்க. அங்கே மஞ்சள் செகண்ட் நீடிலும் போட்டாச்சு. அவ்வளோதான், தேர்ட் நீடிலும் போட்டாச்சு. இவ்வளோதான். ஸோ இதே மாதிரி தான் நம்ம வந்து ரெண்டு கண்ணுக்குமே நம்ம வந்து போட போகிறோம்.
ஆக்கிஃபோட ரியாக்ஷன் பார்த்துருப்பீங்க. ஆக்சுவலாக அவருக்கு வந்து வலிக்குது, வலிக்குது தானே, வலிக்குது. அவர் வந்து சமாளிச்சுக்கிட்டு இருக்கிறாரு. இது ஜஸ்ட்டுங்க, அதாவது ஒரு எறும்பு நம்மளை கடிச்சா எப்படி இருக்கும், கண்டிப்பாக அதுலேயும் வந்து ஒரு கொஞ்சம், அதாவது ஒரு 50% மட்டும்தான் இருக்கும்.
இங்க வலிக்குது.
இந்த ஸ்கின்னை வந்து அந்த நம்ம நீடில் உள்ள குத்துறதுனால ஒரு சின்ன பெயின் இருக்க தான் செய்யும். But no pain no gain, சரிங்களா? அதனால அந்த வலியை நம்மளுடைய அந்த டிசீஸ் வந்து சரியாகணும் அப்படின்னா நாம வந்து அந்த பெயினை பொறுத்துக்கிட்டு தான் போகணும். நம்மளுக்கு நாமளே சாக்ரிஃபைஸ் பண்ணிக்கிட்டு தான் ஆகணும். Thank you. இன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னா குழந்தைங்கள்லாம் வந்து நிறைய மொபைல்லாம் பார்க்க ஆரம்பிச்சுட்டாங்க. பெரியவங்க பார்த்து பார்த்து என்னாச்சுன்னா இன்னைக்கு குழந்தைங்களும் வந்து நிறைய பேர் வந்து இந்த மொபைல் எல்லாம் பார்க்கறதுனால இன்னைக்கு சின்ன பசங்களே பார்த்தீங்கன்னா நிறைய குழந்தைங்க வந்து இன்னைக்கு கண்ணாடி போட ஆரம்பிச்சுட்டாங்க. என்ன அப்படின்னா இந்த அம்மா அப்பாவுக்கு வந்து ஏதாச்சும் வேலை இருக்குது அப்படின்னா அந்த குழந்தை வந்து ஏதாச்சும் தொல்லை பண்ணும்போது அந்த குழந்தைய ரொம்ப அதை சாந்தப்படுத்தணும் அப்படின்னா உடனே என்ன பண்றாங்கன்னா, முன்னாடிலாம் வந்து பொம்மை அந்த மாதிரி டாய்ஸ்லாம் ஏதாவது கொடுத்துட்டு இருப்பாங்க. இப்போ அதெல்லாம் வந்து கொடுக்கறது இல்லை, மொபைல் கொடுத்துட்றாங்க. நீ அந்த வீடியோ பாரு, இந்த வீடியோ பாரு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த மாதிரி கண்டினியூஸாக பார்த்துட்டே இருக்கிறதுனால குழந்தைங்கள்லாம் வந்து ரொம்ப அடமெண்ட் ஆயிடுது. ஒரு கட்டத்துக்கு அப்புறம் அந்த மொபைல் இல்லாமல் இருக்க மாட்டேங்கிறாங்க அந்த குழந்தைங்க. ஸோ இதனால என்னன்னா அந்த மொபைல் பார்த்து பார்த்து இன்னைக்கு நிறைய குழந்தைங்களுடைய அந்த விஷன் பவர் வந்து நிறைய குறைஞ்சி போகுது. ஸோ இன்னைக்கு நிறைய இந்த ஆப்டிகல்ஸு அப்புறம் இந்த ஐ ஹாஸ்பிட்டல்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா கல்லா கட்டுறாங்க. அதெல்லாமே வந்து நம்ம இந்த மாதிரி ட்ரீட்மெண்ட் எடுக்கிறது மூலியமா அதெல்லாமே நம்ம வந்து அவாய்ட் பண்ணலாம். குழந்தைங்களுக்கு வந்து நல்ல ஒரு பவர்ஃபுல்லான நேச்சுரலான விஷனை வந்து நம்ம திருப்பி அவங்களுக்கு மீட்டு கொடுக்கலாம். ஸோ இன்னும் ஒரு நீடில் இருக்கு, நான் போட்டு காட்டுறேன் பாருங்க. அவ்வளோதான், இதுதான் நீடிலுடைய மெத்தட். எப்படி கண்ணு சுத்தி போட்டிருக்கு பாருங்க. இவ்வளோதாங்க கண்ணுக்கான ட்ரீட்மெண்ட். ஸோ இதனால பார்த்தீங்கன்னா so many of benefits வந்து வரும். நானும் வர ஃப்ரேம்குள்ள. அதாவது இந்த அழகு சாமிக்கெல்லாம் அழகு குத்தும் போது இங்கேருந்து குத்தி இப்படிலாம் எடுப்பாங்க பார்த்தீங்களா? ஸோ அந்த மாதிரின்னு சொல்லிலாம் நீங்கள் நினைக்காதீங்க. இது வந்து ட்ரீட்மெண்ட்டுக்காக நம்ம நீடில் பண்ணியிருக்கிறோம். இதே மாதிரி மெத்தட்ஸ் தான் வந்து நம்ம பெரியவங்களுக்கும் வந்து நம்ம கிளினிக்கில் வந்து ட்ரீட்மெண்ட் பண்ணுறோம். ஸோ இதனால பார்த்தீங்க அப்படின்னா குளுக்கோமா, அப்புறம் காட்ராக்ட் போன்ற இன்னும் அதே மாதிரி வந்து அந்த ஆப்டிக் நர்வ் டேமேஜ் பண்ணுற அந்த மாதிரியான டிசீஸ் கூட இதில் வந்து க்யூர் ஆகுது. இது வந்து ஒரு நாள் ரெண்டு நாள் போட்டால் க்யூர் ஆகுமானா கண்டிப்பாக இல்லை, கொஞ்சம் லாங் டேர்ம் எடுக்கணும். ஏன் அப்படின்னா இந்த ட்ரீட்மெண்ட் வந்து நம்ம மெடிசனே கொடுக்கல. ஸோ நேச்சுரலாக நம்ம வந்து ஹீல் பண்ணுறோம். ஸோ இப்போ கண்ணை சுற்றி நீடில் போட்டிருக்கிறதுனால என்னன்னா இந்த நீடில் வந்து காஸ்மிக் எனர்ஜியை ரிசீவ் பண்ணி அந்த பஞ்சபூத தன்மையில் இயங்குற அந்த எனர்ஜியை வந்து ரிசீவ் பண்ணி உள்ளே செலுத்துது. ஸோ உள்ளே செலுத்தும் போது என்னன்னா அங்கே வந்து ஒரு எனர்ஜி பாஸ் ஆகுது. ஸோ எனர்ஜி பாஸ் ஆகுறதுனால அந்த பிளட்டுக்கு வந்து ஒரு சிக்னல் போய் இந்த பிளட் சர்க்குலேஷன் வந்து ரொம்ப ஃப்ரீக்வெண்ட்டாக அதிகமாக இருக்கும். அப்போ என்னன்னா அங்கே வந்து ப்ராப்ளம், அதாவது டிசார்டரோ ஒரு டிசீஸோ ஏற்படுற நேரத்தில் அது வந்து அவாய்ட் பண்ணும். எப்படி அவாய்ட் பண்ணோம்னா பிளட் சர்க்குலேஷன் வந்து ரொம்ப ஃப்ரீக்வெண்ட்டாக இருக்கும்போது அந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ் எல்லாமே அது வந்து அவாய்ட் பண்ணுது. பிளட் ஃப்ளோ வந்து ஃப்ரீக்வெண்ட்டாக இருக்கும்போது நம்மளுடைய இம்யூன் என்ஹான்சிங் சிஸ்டம் வந்து ரொம்ப பில்டப் ஆகும், அதாவது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். நம்மளுடைய இம்யூன் என்ஹான்சிங் சிஸ்டம் ஸ்ட்ராங்காக இருக்கும்போது நம்மளுடைய ஆர்கன்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். அப்போ என்னன்னா அதுக்கு ஒரு செப்பரேட்டாக ஒரு எனர்ஜி இருக்கும். அந்த எனர்ஜி மூலியமாக நம்மக்கிட்ட இருக்கிற செல்ஸோடைய எனர்ஜியும் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். அது வந்து வெளியில் இருந்தோ இல்லை வேற ஏதாவது நம்மளுடைய லைஃப் ஸ்டைல் ரீசன்னால ஏற்படக்கூடிய அந்த பிரச்சனையை வந்து முன்ன நின்று ஒரு சோல்ஜர் எப்படி ஃபைட் பண்ணுறாரோ அந்த மாதிரி நம்மளுடைய செல்ஸ் வந்து ஃபைட் பண்ணும். அதுக்கு பிளட்டு தான் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். அந்த பிளட்டு பார்த்தீங்கன்னாக்கா ஃப்ரீக்வெண்ட் வந்து நல்லா இருக்கணும், அதாவது ஃப்ளோ வந்து நல்லா இருக்கணும். அந்த பிளட்டோடைய ஃப்ளோ நல்லா இருக்கணும் அப்படின்னா இந்த மாதிரி நம்ம நீடில் போடலாம். ஸோ இந்த மாதிரி காட்ராக்டு பிரச்சனை, அதே மாதிரி வந்து இந்த குளுக்கோமா பிரச்சனை, இந்த ஆப்டிக் நர்வ் டேமேஜ் பிரச்சனை, அப்புறம் இந்த கண்ணில் இருந்து தண்ணி வர்றதுக்கு, இதுக்கெல்லாம் நீங்கள் வந்து வெளிப்புறத்தில் இருந்து என்ன மாதிரியான மெடிசன்ஸ் நீங்கள் கொடுத்தாலும் அது வந்து டெம்பரவரி சொல்யூஷன்ஸ் தான். நோ யூஸ் அப்படின்ட்டு சொல்ல முடியாது, பட் டெம்பரவரி சொல்யூஷன் தான். பட் பர்மனன்ட் சொல்யூஷன் பார்த்தீங்க அப்படின்னா ஆல்டர்னேட்டிவ் மெடிசனை பொறுத்த வரைக்கும் இந்த அக்குபஞ்சரில் நேச்சுரலாக நாங்கள் வந்து ஹீல் பண்ணுறோம். ரொம்ப சாந்தமாக உட்காந்துட்டு இருக்கிறார் பாருங்க.
ஹலோ Akif, நீங்கள் என்ன ஸ்டாண்டர்ட் படிக்கிறீங்க?
Third standard.
அங்கே பார்த்து சொல்லுங்கள்.
Third standard.
Third standard படிக்கிறாரு. என்ன சிபிஎஸ்சியா?
ஆமாம்.
உங்களுக்கு வலிக்கலையா?
வலிக்குது.
எவ்வளோ வலி இருக்குது? கொஞ்சமாக இருக்கா, நிறைய இருக்கா?
கொஞ்சம் தான்.
கொஞ்சமாக இருக்கா? ஸோ பாருங்கள் பீப்புள்ஸ், ஆக்சுவலாக இதை விட பெரியவங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னா இதை விட இன்னும் கொஞ்சம் நீட்டு நீடில் வரும். பட் நீட்டு நீடில் அப்படின்னா கூட ரொம்ப டீப்பாக போகுமானா ரொம்ப டீப்பாலாம் போகாது, சும்மா கொஞ்சமாக தான் போடுவோம். அதனால பயப்பட வேண்டிய அவசியம்லாம் எதுவும் இல்லை. ஸோ இதுதான் கண்ணு சம்மந்தப்பட்ட டிசீஸ்க்கு நம்ம அக்குபஞ்சர் மெத்தடில் நம்ம ட்ரீட்மெண்ட் கொடுக்குறோம். ஸோ கைஸ், நம்மளுடைய வீடியோ லைக் பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. நீங்களும் சொல்லிக்கிங்க.
லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.
உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சுன்னா தாராளமாக நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள், அதுக்கு நாங்கள் ரிப்ளை கொடுக்குறோம். ஸோ நம்ம நீடில் எடுத்துடலாமா இப்போது? இவ்வளோதாங்க ட்ரீட்மெண்ட், வேறு எதுவுமே இல்லை, பயப்படாதீங்க. நான் திருப்பி அந்த நீடில் போட்ட நீடில் வந்து நான் எடுத்து கட்டுறேன் பாருங்கள். கை பிடிங்க, இப்படியே வைங்க. Very good. So பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சொட்டு ரத்தம் கூட வரல. நல்லா பாருங்க, எங்கேயுமே ஒரு சொட்டு ரத்தம் கூட வரல. ஃபேஸ் நல்லா க்ளீனாக இருக்குது, எங்கேயுமே ஒரு சொட்டு ரத்தம் வரல. ஸோ இந்த ஊசி போடுறதுனால நம்மளுக்கு ஏதாவது ஃபேஸில் தழும்பு வந்துடும் அப்படின்ற பயம்லாம் வேண்டாம். ஏதாவது பிளட் வருமா அப்படின்றதெல்லாம் பயம்லாம் வேண்டாம். அந்த ஊசி போயிட்டு கண்ணில் குத்துமா அப்படின்றது பயம்லாம் வேண்டாம். கண்டிப்பாக அந்த கண்ணு உள்ளே நாங்கள் போடவே மாட்டோம். கண்ணை சுற்றி வெளியில் இருக்கிற அந்த ஸ்கின்ல மட்டும்தான் நாங்கள் வந்து அந்த நீடில் போடுறது. அதனால் உங்களுடைய கண்ணை வந்து உங்களை விட 1000 மடங்கு நாங்கள் வந்து சேஃபாக பாதுகாப்போம். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃபார்வர்ட் பண்ணுங்கள். நிறைய கேட்ராக்ட் பிரச்சனைகள்லாம் ஆப்ரேஷன்ஸ் எல்லாமே நடக்குது, அதெல்லாமே இதில் அவாய்ட் பண்ணலாம். நிறைய குளுக்கோமா பிரச்சனைக்காக நிறைய ஆப்ரேஷன்ஸ் நடக்குது, அதெல்லாமே அவாய்ட் பண்ணலாம். நேச்சுரலாக மெடிசனே இல்லாமல் எந்த வித சைடு எஃபெக்ட்ஸும் இல்லாமல் நாம் இந்த மாதிரி ட்ரீட்மெண்ட் எடுக்கலாம். சரிங்களா? இயற்கையை காப்போம், இயற்கையை நேசிப்போம். நன்றி, வணக்கம்.
ஆஃப் कर लीजिए।